ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு சூரிய குடும்பத்தை பற்றி படிக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? சூரிய குடும்பத்தில் மொத்தம் 9 கோள்கள். மெர்க்குரி, புதன். புதன் தான் சூரியனுக்கு மிக அருகிலுள்ள கோள். சூரிய குடும்பத்தில் மிக சிறிய கோள். இது ஒரு முறை சூரியனை சுற்றி வர 88 நாட்கள் எடுத்துக்கொள்கிறது. வீனஸ், வெள்ளி. வெள்ளி சூரியனுக்கு இரண்டாவது அமைந்துள்ள கோள். நம் இரவு வானத்தில் நிலவுக்கு அடுத்து வெள்ளியே ஒளி மிகுந்ததாக இருக்கும். வெள்ளி பூமிக்கு மிக அருகிலுள்ள கோள். எர்த், பூமி. சூரியனிடமிருந்து மூன்றாவது அமைந்துள்ள கோள் பூமி. இது சூரியனை சுற்றி வர 365.26 நாட்கள் ஆகும். மார்ஸ், செவ்வாய். செவ்வாய் சூரியனிடமிருந்து நான்காவது அமைந்துள்ள கோள். செவ்வாய் ஒரு முறை சூரியனை சுற்றி வர 779.96 நாட்கள் எடுத்துக்கொள்கிறது. ஜூபிட்டர், வியாழன். வியாழன் சூரியனிடமிருந்து ஐந்தாவது அமைந்துள்ள கோள். வியாழன் மிகப்பெரிய கோள். மிகப்பெரிய வடிவம் கொண்ட வியாழன் 9 மணி 50 நிமிடம் நேரத்தில், அதாவது நொடிக்கு 8 மைல் வேகத்தில் வெகு விரைவாக தன்னைத்தானே சுற்றி விடுகிறது. சாட்டர்ன், சனி. சனி சூரியனிடமிருந்து ஆறாவது அமைந்துள்ள கோள். சனி சூரியனை ஒரு முறை சுற்றி முடிக்க 29.5 ஆண்டுகள் ஆகும். சூரிய குடும்பத்தில் வியாழனுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய கோள் சனி. யுரேனஸ், யுரேனஸ். யுரேனஸ் சூரியனிடமிருந்து ஏழாவது அமைந்துள்ள கோள். யுரேனஸ் சுற்றி 11 பெரிய வளையங்கள் உண்டு. யுரேனஸ் ஒரு முறையாவது சூரியனை சுற்றி வர 84 ஆண்டுகள் ஆகும். யுரேனஸ் தன்னைத்தானே சுற்றி வர 17 மணி 14 நிமிடங்கள் ஆகும். நெப்டியூன், நெப்டியூன் சூரிய குடும்பத்தில் எட்டாவது அமைந்துள்ள கோள். இது சூரியனிடமிருந்து மிக தொலைவில் உள்ள கோள். நீல நிற கோளான நெப்டியூனின் பெயர் ரோமானியர்களின் கடல் கடவுளின் பெயரை ஒத்தது. நெப்டியூன் தன்னைத்தானே 19.1 நாளில் சுற்றும். சூரியனை ஒரு முறை சுற்றி வர 164.8 வருடங்கள் ஆகும். புளூட்டோ, புளூட்டோ இரண்டாவது பெரிய குறுங்கோள்.
இது ஒன்பதாவது கோள். புளூட்டோவிற்கு நிலா உள்பட ஐந்து நிலாக்கள் உள்ளன. Charon S 2012, Nix X 2011, Hydra. Thank you குட்டீஸ். பாய்.